பெரியோர்களே, தாய்மார்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், SDPI, புரட்சி பாரதம் என்று அனைத்து கட்சி கூட்டணி சேர்ந்த சகோதர சகோதரிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு அண்ணன் ஆட்சியார் அவர்களே, இந்த கூட்டணியினுடைய பகுதி, வட்டம், கிளைக்கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மாறன் அவர்களே, நமது கழகத்தை சேர்ந்த பகுதி வட்ட கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, மகளிர் அணி சகோதரிகளே, என் தாய் குலங்களே, எங்களுடைய வேட்பாளருக்கு வெற்றி வாகை சூட இங்க வந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும், வியாபார பெருமக்களுக்கும் எல்லாருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக கேப்டனின் வலதுகரமாக செயல்படும் பா பார்த்தசாரதி அவர்களுக்கு வெற்றி சின்னமாம், கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்திலே 3வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு கொடுத்து அமோகமான வெற்றியை தர வேண்டும் என்று இங்க எல்லாரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம கேப்டன் மறைந்து 100வது நாள், 100 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு கேப்டன் மறைச்சு 100 நாள். எத்தனையோ அவருடைய திரைப்படங்கள் 100 நாள் கண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு கேப்டன் மறைந்து 100வது நாள் அப்படின்றது நம்ம அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு மனவேதனையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்பொழுது ரமலான் பீரியடு, அல்லாஹ்வுடைய ஆசீர்வாதத்தாலும் ஜீசஸுடைய ஆசீர்வாதத்தோடும் நம்மளுடைய இந்து தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்கின்ற 3 மனிதர்களாக பிறந்து புனிதர்களாக வாழ்ந்து மக்களுக்கு இன்னைக்கு தெய்வமாக இருக்கின்ற 3 தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு நம்ம வெற்றி வேட்பாளராக பார்த்தசாரதி அவர்களுக்கு வெற்றி சின்னமாகிய முரசுக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். முதல்ல சென்னை வாழ் மக்களுக்கு நான் நன்றி சொல்லும். கேப்டன் மறைந்த அன்றைக்கு இப்போ தீவுத்திடல் கிராஸ் பண்ணி தான் வந்தோம். தீவுத்திடல இருந்து தலைமை கழகம் வரைக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு அவருக்கு மலரஞ்சலியும் கண்ணீர் அஞ்சலியும் செலுத்தினீர்களே. என் அன்பு தாய் குலங்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, சென்னை வாழ் மக்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளை, வணக்கங்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் செலுத்திய அன்பு பல மடங்கு அவருக்கு திரும்ப கிடைச்சது.
எனவே அந்த அன்புக்கு நீங்கள் அத்தனை பேரும் அன்னைக்கு வீதிகளில வந்து கண்ணீர் மல்க அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினீங்களே, அந்த நாளை என் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க மாட்டேன். தமிழகம் அல்ல, இந்தியால, உலகமே அன்னைக்கு கேப்டனுக்காக 2 நாட்கள் மௌன அஞ்சலி செலுத்தி உண்ண உணவு சாப்பிடாம அவங்க வீட்டுல ஒரு நிகழ்வு நடந்தது போல அனைத்து ஜாதி, மதம், மொழி, இனம், கட்சி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு நல்ல மனிதர் நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு அத்தனை மக்களுமே அன்னைக்கு கேப்டனுக்காக கண்ணீர் அஞ்சலி செலுத்தினீங்களே, உங்கள் அனைவருக்குமே என் இருகரம் கூப்பி நான் நன்றிகளை சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு கேப்டன் நம்மள இல்ல, இன்னைக்கு அவர் மறைச்சு 100 நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் வீட்டில இருந்து எங்கேயும் வராம இருந்தேன். கேப்டனுடைய கோவில் வீடு இப்படிதான் இருந்தேன். ஆனா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த கூட்டணி அமைந்த உடனே 40 தொகுதிகளுக்கும் நீங்களும் நேரடியாக சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டாரு. நானும் கூட்டணி தர்மத்தை மதித்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய சொல்லுக்கு மதித்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் 40 தொகுதிகளுக்கும் சென்று அனைத்து வேட்பாளர்களுக்காகவே இன்னைக்கு பிரச்சாரம் செய்துகிட்டு இருக்கோம். virudhunagarல vijayaprabhakaran போட்டி போடுறாரு, அவருக்கு நீங்க போய் பிரச்சாரம் பண்ணலையான்னு என்ன கேட்டாங்க. நான் என்ன தெரியுமா சொன்னேன், 40 தொகுதிகளில் போட்டியிடும் அனைவருமே என்னுடைய குழந்தைகள் தான், இந்த கூட்டணியினுடைய குழந்தைகள் தான். கேப்டன் எப்பயுமே சொல்வார், அடுத்த பிள்ளைய நம்ம வளர்த்தா, ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை தானா வளரும். அது மாதிரி இன்னைக்கு 40 தொகுதிக்கு போய் கூட்டணி தர்மத்தோட இன்றைக்கு நம்ம பெரியதொரு மாற்றத்தை உருவாக்க இன்னைக்கு பிரச்சாரம் பண்றோம். இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பாடே திமுக 40 ஜெயிக்கும் சொன்னாங்க. ஆனா அதிமுக தேமுதிக கூட்டணி அமைந்த பிறகு அனைத்து கருத்து கணிப்புகளும் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய ஐபேக் டீம் பிரசாந்த் கிஷோரே என்ன சொல்றாருன்னா, 40 தொகுதிகளில் 30 தொகுதிகளை அதிமுக தேமுதிக கூட்டணி வென்றெடுக்கும் என்கின்ற மகத்தான ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. இன்னும் 10 நாள் இருக்கு, நாம் கடுமையான உழைப்போம். கூட்டணி தர்மத்தோடு அதிமுக தேமுதிக புதிய பாரதம் எஸ்டிபிஐ அனைவரும் இணைந்து மகத்தான ஒரு கூட்டணியாக இதை மாற்றுவோம். இன்னும் 10 நாள் கடுமையாக உழைத்தால் இந்த நாளும் நமதே, 40ம் நமதே, நாளையும் நமதே என்கின்ற ஒரு வெற்றி சரித்திரத்தை உறுதியாக நம்மால நிரூபிக்க முடியும் என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். நம்ம வேட்பாளர் ஏற்கனவே விருகம்பாக்கம் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்தவர் தான். அவருக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை. ஆனாலும் லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான ஒரு அவர் சட்டமன்ற உறுப்பினராக மக்களுக்கு அனைவருக்கும் உதவக்கூடியவராக கேப்டனின் செல்ல பிள்ளையாக வலதுகாரமாகவே இருந்தவர். அதனால இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட அத்தனை நிதியும் மக்களுக்காக கொடுத்தார். அதே போலதான் இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் அவருடைய விசுவாசத்திற்கும் கேப்டனுடைய அவர் இருந்த அந்த விசுவாசத்திற்கு தான் இன்னைக்கு மீண்டும் அவருக்கு வாய்ப்பு. எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், பார்த்தசாரதி இங்க போட்டியிட்டாலும் நமது கேப்டன் அவர்களே இங்க நேரடியாக களத்தில் இருக்கிறார், கேப்டன் அவர்களே இங்க போட்டி போடுகிறார் என்று சிந்திச்சு உங்கள் வாக்குகளை நமது பார்த்தசாரதி அவர்களுக்கு நீங்கள் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கேப்டன் இங்க இல்லையே நீங்க யாரும் நினைக்க கூடாது. கேப்டனுடைய உருவத்திலே இன்றைக்கு எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் அத்தனை பேருமே இருக்காங்க. எல்லாரையும் நான் பார்த்து கேட்டுக்கிறது என்னன்னா, கேப்டன் கண்டிருந்த வெற்றி சின்னமாம் முரசு சின்னத்திற்கு 3வது நம்பர் பட்டன் 19ஆம் தேதி எல்லாம் காலையிலேயே போய் ஓட்டு போடுங்க. இல்லைன்னா கள்ள ஓட்டா மாறுவதற்கு நிறைய ஓட்டுக்கு மாற வாய்ப்பு இருக்கு. கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம். இன்னைக்கு தலைமையிலிருந்து தொண்டர்கள் வரைக்கும் அனைவரும் இணைந்து வேலை பார்க்கிறத நான் தமிழ்நாடு முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வேணா நான் சென்னையில உங்க முன்னாடி நிக்கலாம், நாளைக்கு ஒரு நாள் இருப்பேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளுக்கும் நேரடியாக செல்ல இருக்கிறேன். எனவே மக்களை நான் நேரடியாக களத்தில் பார்க்கிறேன், கிராம பகுதிகளில் பார்க்கிறேன். ஒட்டுமொத்த மக்கள் ஆதரவு இந்த கூட்டணிக்கு அமோகமாக இருக்கிறது என்பதை நிச்சயமாக வருங்கால தேர்தல் முடிவுகள் சொல்லும். எதிரணியில் இருப்பவங்க நிறைய பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்கலாம். ஆனா இது நால்வர் கூட்டணியாக இருந்தாலும் நாடு போற்றும் கூட்டணி இது அப்படிங்கறத யாரும் மறந்துடாதீங்க. இது ராசியான கூட்டணி. புரட்சி தலைவியும் புரட்சி கலைஞரும் ஒரு சரித்திர சாதனை மிக்க கூட்டணி அமைச்சு வரலாறு படிச்சாங்க. அதே போலதான் இப்போ ஏடிஎம்கே 4 எழுத்து, dmdk 4 எழுத்து, எஸ்டிபிஐ 4 எழுத்து.
எப்படியோ டல்லா தான் இருக்கு. முன்னாடியே போய் எடுத்துட்டேன்டா. சும்மா இங்க வந்து எட்டி பார்த்தேன், ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு.
தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் 4ஆம் தேதி.
என்ன பண்ண, ஃபோன் கேமரா வாங்கிக்கோ. மற்றபடி நிறுத்தி நிற்க
இந்த நால்வர் கூட்டணி நாளை சார்ந்து சரித்திர சாதனை போற்றும் கூட்டணியாக நிச்சயமாக மாறும் என்பதில் உங்க யாருக்கும் ஐயப்பாடு வேண்டாம்.
நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அங்கேயே நிறுத்திட்டாங்க. உன் விட்டா தானே கூட்டம் இங்க இல்லடா, நான் அங்கே அவங்க அங்கேயே நிறுத்திட்டாங்க.
எனவே நீங்கள் அனைவருமே சிந்திச்சு உங்கள் வாய்ப்புகளை தரணும். கேப்டன் எப்பவுமே சொல்வாரு, என்ன சொல்வாரு? துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு இல்லை. எனவே நிச்சயமாக உங்கள் தேவைகள் என்ன, திட்டங்கள் என்ன, வாக்குறுதிகள் என்ன, அனைத்துமே நமது வேட்பாளர் பார்த்தசாரதி அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக, இந்த மண்ணின் மைந்தனாக உங்களுடனேயே இருந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார். எதிர்த்து போட்டியிடுறவங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தயாநிதி மாறன் போட்டி போடுறாரு. 5 வருஷமா தொகுதி பக்கம் கூட வரல, மக்களுக்கு எதுவுமே செய்யல, எங்க பார்த்தாலும் காணவில்லை என்ற போஸ்டர் ஒட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எந்த செயல்பாடுமே இல்லை என்பது உங்களுக்கே தெரியும். அதனால இந்தியாவின் மிகப்பெரிய ஊழலை செய்தவர்கள் 2G spectrum ஊழல், நம்மளுடைய லட்சத்தீவை தாரை வார்த்த கட்சி. இது எல்லாமே நீங்க மனசுல வச்சுக்கணும். தமிழ் இன படுகொலைக்கு காரணம் காங்கிரஸ் திமுக கூட்டணி. யாரும் மறந்துடாது, வரலாறு மறந்துடக்கூடாது. மாற்றம் ஒன்றுதான் அனைவற்றுக்குமே தீர்வு என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு இங்க பார்த்த சாரதி போட்டி போடுறாருன்னு நினைக்காதீங்க. இங்க யார் போட்டி போடுறாங்க? கேப்டன். கேப்டன் தான் இங்க நேரடி களத்துல இருக்காங்க. இன்னைக்கு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? கேப்டன் தான் சொல்லுவாங்க. கேப்டனே இங்க நேரடியா களத்துல இருக்கிறார் என்று சிந்தித்து பார்த்தசாரதி அவர்களுக்கு வெற்றி சின்னமா முரசு சின்னத்திலே 3வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள், வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லா வாக்குறுதியும் உங்கள் வீட்டு பிள்ளையாக ரொம்ப ரொம்ப பழகுவதற்கு இலகுவானவர். நடந்து வர சொல்றீங்களா நடப்பாரு, டூ வீலர் வர சொல்றீங்களா வருவாரு, ஆட்டோல வர சொல்றீங்களா வருவார். எந்த பந்தாலாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு அவரை எதிர்த்து போட்டியிற அத்தனை பேருமே மல்டி மில்லியனர், பந்தாலேயே வாழ்றவங்க. மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் கிடையாது. தேர்தலை ஜெயிக்கணும், அதை வச்சு டெல்லியில போய் சம்பாதிக்கணும், இதுதான் அவங்களோட எண்ணம். பட் இவர் அப்படி கிடையாது. நல்ல சட்டமன்ற உறுப்பினரா தன்னை நிரூபிச்சிருக்காரு. அது மாதிரி நல்ல பாராளுமன்ற உறுப்பினராகவும் உறுதியாக உங்களுக்கு நிரூபிப்பார் என்று நான் அவருக்காக உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அவருடைய நீங்க எல்லாருக்கும் அன்னியாக மட்டும் இல்லை, அன்னையாக இருந்து இந்த கூட்டணி வெற்றி பெற நீங்கள் பாடுபட்டு மாபெரும் வெற்றியை தரணும் கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீங்களா? மகத்தான வெற்றியை பார்த்த சாரதிக்கு தருவீங்களா? எல்லாரும் முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டன் கண்டெடுத்த சின்னத்துக்கு மாபெரும் வெற்றியை தருவீர்களா? கூட்டணி தர்மத்தை மதிப்பீர்களா? கூட்டணி தர்மத்திற்கு வெற்றியை தருவீர்களா? 40 தொகுதிக்கு நான் போறேனே, அது மாதிரி இங்க எங்க செல்லப்படியா உங்க கையில ஒப்படைச்சிட்டு போறேன். இந்த வெற்றி உங்கள் வெற்றி, உங்களுடைய வெற்றி. இந்த முரசின் வெற்றி கூட்டணியினுடைய வெற்றி என்பதை யாரும் மறந்துடக் கூடாது என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே சிந்தியுங்கள், வாக்களியுங்கள். உங்களுடைய வாக்கு 19ஆம் தேதி முதல்ல போய் ஓட்டு போடுங்க. 3வது நம்பர் பட்டன் முரசு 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 மறந்துடக்கூடாது. பார்த்த சாரதியை வெற்றி பெற செய்யுங்கள் என் தாய் குலங்களே என்று உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொண்டு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி RC Rajaram அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, பகுதி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் என்று அனைவருக்கும், என் தாய்க்குலங்களுக்கும் மகளிர் அணி சகோதரிகளுக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.